மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
மூசா, என்ன நீ புரிஞ்சுகிட்டு மூசான்னு மானசீகமா கூப்பிட்டியே, எனக்கு அது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மூசா. போதும் போதும், எனக்கு இது போதும். நான் சாகுறேன் மூசா, நான் சாகுறேன்.
மூசா,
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 மாமா, மூசாவை காப்பாத்துங்க மாமா, என் மூசாவை காப்பாத்துங்க. மூசா.
அழாதீங்கம்மா, அழாதீங்க. நான் அழியிறேன்னு கவலைப்படாதீங்கம்மா. நான் உங்க பையன் மூசா இல்லம்மா. உங்க மூசா உங்க பக்கத்திலேயே முழு உருவமா நிக்கிறாமா.
அப்பனே,
பொம்மை பாட்டி, பொம்மை. பொம்மையா இருந்த எனக்கு உருவம் கொடுத்து உயிர் கொடுத்து இந்த உலகத்தை பார்க்க வச்சு உணர்வுகள் எல்லாத்தையும் உணர வச்சு என்ன நடமாட வச்சது இந்த தாத்தா. இனிமே தாத்தா உங்களை அத குடு இத குடுன்னு டார்ச்சர் பண்ண நான் இருக்க மாட்டேன்.
பேசி பேசி என்ன வேதனைப்படுத்தாதடா. நீ என் பேரன் தான்டா, நீ நான் உருவாக்கின பேரன். உன்னை நான் அழிய விட மாட்டேன், உன்னை நான் நிச்சயம் அழிய விட மாட்டேன்டா.
வேண்டாம் தாத்தா. ஊனமான பொம்மையா நான் மூலையில கிடக்கணுமா? வேண்டாம் தாத்தா, வேண்டாம். வேதனை தாங்க முடியல தாத்தா. என் தலையில ஒரு குடம் தண்ணி ஊத்தி என்ன மொத்தமா அழிச்சிருங்க தாத்தா.
முடியாதுடா, என்னால முடியாது
தாத்தா, எனக்காக கவலைப்படாதீங்க. ஆ, உங்க பேரன் வந்துட்டா தாத்தா. இனிமே உங்களுக்கு எல்லாமே அவன்தான்.
மூசா, நான் ஒரு பொம்மையா இருந்தாலும் உன்னோட தாத்தா பாட்டி அம்மா அப்பாவோட முழுமையான அன்பு அனுபவிச்சுட்டேன்.
ஐயோ மூசா,
தாத்தா ரொம்ப நல்லவரு. அவரு உன் மேல எவ்வளவு உயிர் வச்சிருக்காருன்னு எனக்கு தான் தெரியும் மூசா. மூசா, இனிமே நீ உன்னோட கோபத்தை விட்டுட்டு இவங்களோட சேர்ந்து வாழ்ந்து இவங்களுக்கு சந்தோஷத்தை கொடு. அதோட பூதலோக பூதங்களால உனக்கு நிறைய ஆபத்து இருக்கு. இப்பவே நீ நீனு நீனு நினைச்சுதான் ஏ என்ன அழிச்சிட்டு போயிருக்காங்க. இது இது தெரிஞ்சா அவங்க மறுபடியும் தேடி வந்து உன்னை அழிச்சிருவாங்க மூசா. அதனால நீ உன் குடும்பத்தோட போய் இருக்கணும். அவங்களோட சதிய முறியடிக்கணும் மூசா. தாத்தா, நீங்க நீங்க எந்த நோக்கத்துல படைச்சீங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா ஆனா மூசாவை காப்பாத்துறதுக்காக நான் சாகுறேன். எனக்கு இது ரொம்ப பெருமையா இருக்கு தாத்தா. நான் போறேன் தாத்தா, போறேன். ஆ ஆ
மூசா மூசா மூசா
ஐயா
மூசா
மூசா, ஐயா
மூசா மூசா, தாத்தாவை தனியா தவிக்க விட்டுட்டியடா மூசா, இப்படி பண்ணிட்டியடா
மூசா
ஐயோ
மூசா.
ஐயோ, என் பையன் கரைஞ்சு போயிட்டானே அம்மா.
தாத்தா, ம்
டேய், உன்கிட்ட போட்டி போட்டுக்கிட்டு ஆணவத்தோட உருவாக்குறேன்டா, ஆணவம் அழிஞ்சிருச்சுடா. டேய், இப்ப எனக்குள்ள எந்த கர்வமும் இல்லடா, பாசத்தை வச்சு கேக்குறேன்டா. இப்போ தாத்தா கூட வீட்டுக்கு வாடா, வீட்டுக்கு வாடா.
வரேன் தாத்தா.
ராணி.
மாமா, இதான் செஞ்சிருக்கீங்களா? இல்ல இதுக்கு மேலே செஞ்சுட்டு அதை மறைக்க நாடகம் ஆடிட்டு இருக்கீங்களா? முழு பூசணிக்காய சோத்துல மறைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க எவ்வளவு பெரிய உண்மைய இவ்வளவு ஈஸியா இத்தனை நாள் மறைச்சிருக்கீங்க.
எங்க அப்பான்னா கொக்கா அண்ணன். யாரு இவரு? சூரியனே சுண்ணாம்பு டப்பாயில போட்டு சுருக்கு பையில எடுத்துட்டு போறவராச்சே.
இவர் செய்யாத செப்படி வித்தையா? மூசாவால நாங்கெல்லாம் உசுரையே வச்சுக்கிட்டு இருக்கோம். அவன் விஷயத்துல இவர் இப்படி எல்லாம் காட்டியிருக்க வேண்டாம். ஐயா, நீ போட்டி போடுறதுக்கு என் பேரன் மூசா தான் கிடைச்சானா? அவன் யாருயா? அவன் யாரு? நம்ம சொந்தம், நம்ம ரத்தம், நம்ம வாரிசு.
போதும், நிறுத்துரு. இங்க யாரும் எனக்கு புதுசா புரிய வைக்க வேண்டாம். நீங்க எல்லாம் மூசா மேல வச்சிருக்க பிரியத்தை விட ஒரு மடங்கு அதிகமாவே பிரிய நான் வச்சிருக்கேன். இவனை காணாம நீங்க துடிக்கிற துடிப்பை பார்க்க முடியாதனாலையும் என்னாலையும் இவன் இல்லாம இருக்க முடியாதுங்கிறதுனாலதான் மூசாவோட இடத்தை பூர்த்தி செய்ய பொம்மை மூசாவை நான் உருவாக்குனேன்.
அப்பா, இது உங்க சக்திக்கு சாம்பிள் தானே தவிர உண்மையான பாசத்துக்கு உதாரணம் கிடையாது.
அப்படின்னா எனக்கு இவன் மேல பாசமே இல்லைன்னு சொல்றியா? ஏய், நான் பெத்து வளர்த்த ஒன்ன கூட என்னால தூக்கி எறிய முடியும். ஆனா நீ பெத்து வளர்த்த இவன் இல்லாம, என் பேர மூசா இல்லாம என்னால இருக்க முடியாது.
இவ்வளவு பேசுறீங்களே, இவன் எல்லாம் எத்தனை நாள் இருந்திருக்கீங்க? இத எந்த கணக்குல எழுதுறது? பாச கணக்குலயா இல்ல வேஷ கணக்குலயா?
ரெண்டும் இல்லை, அது விதியோட விளையாட்டு கணக்கு. எப்படிப்பட்ட இருமாப்பும் பாசத்துக்கு முன்னால் அடிபட்டு போகும். ஆனா இந்த விஷயத்துல நான் கொஞ்சம் தடுமாறிட்டேன். என்னோட இருமாப்பு பாசத்தை மறைச்சிருச்சு. தான் அடப்பட்டு கிடந்த பாட்டில தேடி மூசா போனப்போ நான் என் கோபத்தை காட்டாம பாசத்தை காட்டி இவனை தடுத்திருந்தா இன்னைக்கு இவ்வளவு கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
இல்ல தாத்தா, தப்பு என் மேலயும் இருக்கு தாத்தா. நீங்க உங்களோட தவற உணர்ந்து என்னை வந்து கூப்பிட்டப்போ நான் திரும்பி வந்திருந்தாலும் நாம இத பத்தி பேச வேண்டிய அவசியம் வந்திருக்காது.
மூசா, நீ இருமாப்போட இருந்தது கூட நல்லதுக்கு தாண்டா. இல்லைன்னா பொம்மை மூசாவுக்கு பதிலா உன்னை இழந்துருப்போண்டா.
போதும், நிறுத்துங்க மாமா. ஒரு பொம்மை மூசாவை இழந்ததையே தாங்க முடியாது என்னால. என் மகன் மூசாவை இழந்துருவேன்னா என்னால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல மாமா. மூசா, என்னை விட்டு எங்கேயும் போயிடாதப்பா, என் கூட இருந்திருப்பா.
ஆமா மூசா, நீ என்ன செஞ்சாலும் நான் கோவப்பட மாட்டேன். எங்களை விட்டு போயிடாதடா.
மூசா, இதுக்கு மேல என் கடைசி காலத்தை கண்ணீரோட கழிக்க வச்சிடாதப்பா.
மூசா, உன்னை சுத்தி நிறைய ஆபத்து இருக்குப்பா.
உங்க எல்லோருடைய பாசமும் எனக்கு புரியுது. இருந்தாலும் நான் இது வரைக்கும் இருந்த இடங்கள்ல நான் செய்ய வேண்டிய கடமைகள் பாதி பாதியா நிக்குது. அதையெல்லாம் நான் முழுசா முடிச்சுட்டு உங்களோட வந்து நிரந்தரமா இருந்துடுறேன்.
எங்களை ஏன்டா இன்னமும் சோதிக்கிற?
இல்ல பாட்டி, நான் அப்பப்ப வந்துட்டு போறேன்.
டேய், அவனை யாரும் தடுக்க வேண்டாம். மூசா நம்ம கூட வந்ததே பெரிய விஷயம். மூசா, இன்னைக்கு எங்க எல்லாரும் கூடயும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறமா போலாம்.
ம் ம்.
பேரனை கூட்டு போங்க உள்ள போ.
சரிங்க.
ஆ.
வாப்பா.
சகல, நம்ம என்னமோ வேலை தேடி போறோம், ஆனா வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல.
டேய், ஏன்டா அப்படி பேசுற? நம்ம என்ன பழைய நட்டுக்கிட்டு வா, மனம் திருந்தி மனுஷனால வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
அதெல்லாம் ஓகே தான். சப்போஸ் பர்ஸை நம்ம கிட்ட பறி கொடுத்தவன் எவனாவது நம்ம வேலை தேடி போற இடத்துல எம்டியா இருந்தான்னா?
ஓ, நீ அப்படி வரியா? அப்படி இருக்க சான்ஸே இல்ல.
அதை எப்படி சொல்ற?
ஏன்னா இது வரைக்கும் மொல்ல மாதிரி முடிச்ச வரைக்கும் இவங்க கிட்ட தான் பிட் பாக்கெட் அடிச்சிருக்கோம். அவன் எப்படி எம்டியா இருக்க முடியும்?
கரெக்ட் தான் இல்ல? அப்ப வேலைக்கு போறவங்க எல்லாரும் கையில எதையும் எடுத்துட்டு போவாங்களே, என்னது?
அது கூட உனக்கு தெரியாதா? மயிலு.
அது முருகன் கையில இருக்கும்.
அது ஃபைல் ஃபைல்.
அதை எடுத்துட்டு வந்தியா?
எது மயிலா?
டேய் ஃபைலு.
ஆமா, அப்படியே ஃபைல் நம்ம கிட்ட இருந்தாலும் அதுல எத்தனை பேர்கிட்ட கொள்ளை அடிச்சோம், எத்தனை பேர்கிட்ட பிட் பாக்கெட் அடிச்சோம் தான் இருக்கும். அதை வச்சு நமக்கு வேலை கொடுத்துருவாங்களா?
ஓஹோ, அப்ப நீ சொல்றது ஒரு விதத்துல ஃபைல் இல்லாம போறது சேஃப்டி தான்.
அதான் கரெக்ட்னு.
சரி, எப்படி உனக்கு இந்த மாதிரி ஐடியா வருது?
சில நேரங்கள்ல வர்றதுதான், அப்பப்போ வரும்.
சரி சரி,
அதெல்லாம் சரி. பஸ் காசு வச்சிருக்கியா?
<laughs> நம்ம எப்பயுமே வித்தவுட்ல தானே போவோம்.
டேய், இப்ப நம்ம மனசு நல்லா திருந்தி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
பழச நினைச்சு பதறிட்டேன்.
நினப்ப பின்னால பாருடா.
இது பாக்குறேன்,
டேய் இல்லடா, பின்னால பாக்கெட்ல பாரு, இருக்கா?
ஏதோ சலசலன்னு சத்தம் கேக்குது.
அப்பாவா போலாம்.
வா. என்ன
சகுனமே சரியில்லை சகல.
என்ன பூனை குறுக்க நிக்குதா?
பூனை குறுக்க நின்னா பரவாயில்ல, இங்க பெருச்சாலியால நின்னுகிட்டு இருக்கு.
அப்ப விஷம் வச்சு கொண்டுடலாமா?
அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்ல.
இவனா? இவன் மூஞ்சில முழிச்சிட்டு போனாலே விளங்காதே.
முழிச்சுக்கிட்டு போனா தானே, மூடிக்கிட்டு போயிருவோம்.
எப்படி?
தா இப்படித்தான். எடு எடு எடு, மர மர.
என்கிட்ட இருக்கே.
வா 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 வா.
பாத்துட்டானா பாத்துட்டானா பாத்துட்டானா?
பாக்கல பாக்கல, நீ பாத்து போ.
பாக்கலையா பாக்கலையா பாக்கலையா? சபாடா.
டேய் மூஞ்ச மூடுறா, பாத்துற போறான்.
ஆமா இல்ல.
ஆமா
ஐயோ, என் பர்ஸை காணோமே.
அதோ போறான் பாருங்க, அவன் தான் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன்.
பஸ் ஸ்டாண்ட்ல பர்ஸ் அடிக்கிறதெல்லாம் சகஜங்க.
வாய் வச்சுட்டு சும்மா
என்னையா பாத்துட்டே இருக்கீங்க? வாங்க போய் புடிச்சிட்டு வருவோம்.
நிக்கிறவனை ஏமா துரத்தி பிடிக்கணும்? பர்ஸ் அடிச்சவனுங்க இங்கதான் இருக்கானுங்க. பர்ஸ் அடிச்சது யாருன்னு எனக்கு தெரியும். பேசாம என் பின்னாடியே வாங்க.
சகல, என்ன நவகிரகத்தை சுத்துற மாதிரி சுத்துறாங்க?
குரு பயிற்சி வருதுல்ல, அதான். டவல் வேணுமா?
நீங்க தான் வேணும்.
எதுக்கு?
நாலு சாத்து சாத்து.
யோ, நாங்க என்ன பஸ் ஸ்டாண்ட்ல துண்டை விரிச்சு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம்?
யோ, இப்படி எல்லாம் பேசினா நீங்க பர்ஸை எடுக்கலன்னு ஆயிடுமா? மரியாதையா பர்ஸை கொடுத்துருங்க.
எது? யாரு பர்ஸ யார் யா எடுத்தது?
என்ன விளையாடுறியா?
இல்ல சார், என் பர்ஸை பக்கத்துல நின்னவன் தான் அடிச்சிட்டு போயிருப்பான்.
யோ, உனக்கு இவனுங்களை பத்தி தெரியாதியா? இவனுங்க ஏற்கனவே என் பர்ஸ் அடிச்சிட்டு போனவனுங்க. அதனால தான் சொல்றேன், இவனுங்களை நாலு சாத்து சாத்துனா பர்ஸ் தன்னால வந்துடும். யோ, என்னையா பாத்துட்டு இருக்கீங்க? போடுங்க நாலு.
யோ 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 யோ
நில்லுங்க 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 நில்லுங்க. ஒத்து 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 ஒத்து. யோ பாவம், ஏன் இவங்கள போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க?
பர்ஸ் அடிச்சிட்டானுங்கயா.
இந்த பர்ஸ் தானே பாரு.
அட ஆமா, உன்கிட்ட எப்படி வந்துச்சு?
உன் பாக்கெட்ல இருந்தா என்ன அடிச்சேன்?
டேய், உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
என்ன பர்ஸ்ல பத்தாயிரம் ரூபாய் பணம் வச்சிருந்த மாதிரி துள்ளுற. வந்துட்டான் வெள்ளையும் ஜல்லையும் போட்டுக்கிட்டு. உனக்கெல்லாம் ஒரு பர்ஸு. தூ குடி.
பெருச்சாளி எப்படி?
ஏய், எதுக்கு இந்த காமெடி?
நாடகமா?
காமெடி நாடகம்
இல்ல. என் பர்ஸ் அடிச்ச மாதிரி இந்த பர்ஸ் நீங்க தான் அடிச்சிருப்பீங்களோன்னு
அப்படியே உருண்டுகிட்டே ஓடி போயிரு. ஜாக்கிரதை,
எங்கேயுமே இந்த காமெடியை வச்சு கூடாது சொல்லிட்டேன். சகல, எதுக்கு நமக்கு இந்த சோதனை?
இத ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு.
மறந்துடலாம் சகல, நம்ம நல்லவனா திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறோம். இப்ப போய் இந்த மாதிரிலாம் வருது.
இதெல்லாம் நமக்கு ஒரு சத்திய சோதனைடா.
சரி வா, என்ன சோதனை வந்தாலும் நம்ம சமாளிச்சிருக்கோம் நல்லவனாவே.
கடைசி வரைக்கும்
இந்தாங்க புடிங்க.
ஏன் வெயிட்டா இருக்கா?
தமாஷா, உங்களுக்கு தான் காஃபி.
அப்படியா? நீ சாப்பிட்டியா?
ஏ நல்லா இல்லையா?
அப்புறம் ஏன் துப்புறேன்? பூதாமிர்தம் மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன் எதிர்பார்த்தியா? கழநீர் மாதிரி இருக்கு.
அப்போ கழனி தண்ணியை குடிச்சிருக்கீங்களா?
காப்பிங்கிற பேர்ல தினம் அதானே குடுக்குற. கழனின்னு தேடி போய் வேற குடிக்கணுமா?
சும்மா எதுக்காக என்ன திட்டுறீங்க? உங்க மருமக தான் காப்பி போட்டா அவளை கேளுங்க.
நான் இல்லாத போது என்ன பத்தி இங்க என்ன பேச்சு?
என் மருமகளை இவ்வளவு கேவலமா காப்பி போட்டான்னு உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு.
ஆமா, எனக்கு இப்படிதான் காஃபி போட தெரியும். மத்தவங்கள போல மூசாவு மாதிரி இன்னொரு மூசா உருவாக்குற திறமையெல்லாம் என்கிட்ட கிடையாது.
இப்ப எதுக்கு ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பெருமாளை கோர்ட்டுக்கு இழுக்கிற? நான் காஃபியை பத்தி பேசுனா ஏன் மூசாவை பத்தி பேசுற?
இங்க நம்ம எதை பத்தி பேசினாலும் கடைசியில் அந்த மூசா மேலதான் வந்து முடியும். ஏன்னா நம்மளை எல்லாம் அவன் அந்த அளவுக்கு பாதிக்க வச்சுட்டு போயிட்டான். நீங்க அவனை படைச்சதுக்கு உபகாரமா அவன் மேல பாசம் வச்சிருந்ததுக்காக நம்ம பையன் மூசாவை அவன் காப்பாத்தி கொடுத்துட்டு போயிட்டான். நம்மளும் தான் இருக்கோம் இந்த பூமிக்கு பாரமா. அந்த பொம்மை மூசாவுக்கு இருந்த அறிவு கூட இங்க நமக்கு யாருக்குமே கிடையாது.
ஜில்லா, நீயாடா பேசுற?
இல்ல, அவன் பேச வச்சுட்டான்.
ஆமாடா, நம்ம பூத உலகத்துக்கு போறதுக்கு முன்னாடி நாலு பேர் நல்ல விதமா பேசணும். அப்பதான் நாம இங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்.
என்னங்க செய்யலாம்?
நம்ம கிட்ட இருக்கிற ஏராளமான சக்திகளை பயன்படுத்தி இங்க இருக்கிற மனுஷங்களுக்கு நல்லது செஞ்சா என்ன?
தாராளமா செய்யலாம் மாமா. பொம்மை மூசாவுக்கு நாம செய்யற அஞ்சலியா இருக்கும்.
சரி, அதுக்காக என்ன செய்யலாம்?
அம்மா, முதல்ல இந்த வீட்டுக்காரர் வாடகை கட்டு வந்தப்ப அவனை ஓட ஓட அடிச்சு வரட்டணும்ல, முதல்ல அவருக்கு போய் வாடகை கொடுப்போம்.
அப்புறம்
இப்பதான் அந்த பேப்பர்ல படிச்சேன், இந்த பூமியில நிறைய அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு. புருஷன் பொண்டாட்டியில இருந்து பக்கத்து நாட்டுக்காரன் வரைக்கும் சண்டை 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 போட்டுக்கிட்டு இருக்காங்க.
நாட்டை விடுங்க, வீட்டை திருத்துனா நாடு தானாவே திருந்திரும்.
அம்மா, நீ ஒண்ணு செய்யுமா.
என்ன
ஒவ்வொரு வீட்டுக்கா போய் கெட்ட மாமியார்களை திருத்த.
என்ன என்ன சிரிப்பு?
இல்லத்த, முதல்ல மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னா நாம நல்லவங்களா இருக்கணும்.
அப்போ நான் என்ன கெட்ட மாமியாரா?
ஆரம்பிச்சிங்களா உங்க சண்டையா?
இங்க பாருங்க, இப்பதான் நம்ம எல்லாரும் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கோம். அதுக்குள்ள இப்படி நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அதை கெடுத்துட வேணாம். பாட்டி, அப்பா சொன்ன மாதிரி நீங்க ஊர்ல உள்ள எல்லா கெட்ட மாமியார்களையும் திருத்த வேண்டியது உங்க பொறுப்பு.
சரி ராஜா.
அதே மாதிரி கெட்ட மருமகள்களை திருத்துறது ராணியோட பொறுப்பு.
சரிங்க.
ஜில்லா, நீ இந்த குடிகாரங்க, பொண்டாட்டியை கொடுமைப்படுத்துறவங்க, பெத்தவங்களை கை விடுறவங்க, இவங்கெல்லாம் பாத்துக்க.
சரிப்பா.
நான் இந்த திருடங்க, கொள்ளைக்காரங்க, கடத்தல்காரங்க, இவங்களை பாத்துக்கிறேன்.
ம், இவர் பெரிய ஆக்ஷன் ஹீரோ நினைப்பு.
என்னடா சொல்ற?
ஒன்னும் இல்ல, சரின்னு சொன்னப்பா.
மூசா, நீ என்ன செய்யற?
நான் ஏற்கனவே என் வேலையை ஆரம்பிச்சிட்டேன் தாத்தா.
என் புள்ள எப்பவுமே மத்தவங்க அட்வைஸ்க்காக வெயிட் பண்ண மாட்டான்.
அவ உனக்கு மட்டும் புள்ள இல்ல, எனக்கும் பேர ஞாபகத்துல வச்சுக்க.
<laughs>